உக்ரைன் ரஷ்யா யுத்தம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒருவேளை பிரிட்டனை நோக்கி தான் யுத்தம் வரும் அப்படிங்கிற அளவுல சம்பவங்கள் தொடர்ந்து நடக்குது. பிரிட்டன் அலறுது. ஏறக்குறைய ரொம்ப வருஷத்துக்கு ரஷ்யா பிடியில பிரிட்டன் சிக்கிக்கிச்சு. இனிமே ரஷ்யா கிட்ட இருந்து பாதுகாக்கிறதே பிரிட்டனுக்கு முழு நேர வேலையா மாறி போயிரு. துணைக்கு அமெரிக்கா வரமாட்டான் அப்படிங்கிறதும், வேற பக்கம் ஐரோப்பாலாம் இருந்து கூட்டிட்டு வந்து ஒன்றும் கிழிக்க முடியாதுங்கிறதும் பிரிட்டனுக்கு தெரிஞ்சு போச்சு. ஏறக்குறைய பயத்தோட உச்சத்திலே இருக்கார்கள். அதனால அறிவிப்பே அறிவிச்சிட்டாங்க, 72 மணி நேரத்துக்கு தேவையானதெல்லாம் சேர்த்து வச்சுக்கோங்க அப்படின்னு. பிரிட்டன் ஏஜென்சிலாம் எப்படி கம்பு சுற்றுவாங்க? காரணம், உலகம் பூரா உட்காந்து நொல்ல நாட்டியம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவனுக்கு ஊரு கிளி கிளி கிளின்னு கிழிஞ்சு தொங்குது. என்ன பண்ணுவாங்க? பேசாம வெவ்வேறு நியூஸை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. சரி ரைட், ரஷ்யா அப்படி என்னதான் பிரிட்டனை பண்ணுது அப்படிங்கிறதா, பிரிட்டனை ரொம்ப காலமாகவே முழுகடிச்சிருவோம், ஜாக்கிரதையா இருந்துக்க அப்படின்னார்கள். ஏறக்குறைய அதுக்கு இப்போ தயாராகிட்டார்களாட்டுக்கு. என்ன ஒன்று அப்படின்னா, பிரிட்டனோட வீக்னஸ் எது அப்படிங்கிறத பார்க்குறார்கள். அதே மாதிரி அவர்களோட சப்மரைன்களை பெரிய அளவு ட்ரேஸ் பண்ணுறார்கள் அப்படிங்கிறது தான் இப்போ பிரிட்டனுக்கு மிகப்பெரிய பிரச்சனை. சப்மரைன்களை குறி வச்சு ஏதாச்சும் தாக்கிட்டார்கள், இல்லை டெக்னிக்கல் ஃபால்ட்டை ஏற்படுத்திட்டார்கள் அப்படின்னா அதுலேருந்து தப்பிக்கிறதுக்குள்ள விடிஞ்சிரும். ஏறக்குறைய நம்மளோட நியூக்ளியர் சப்மரைன்களை தான் ரஷ்யா டார்கெட் பண்ணுது அப்படின்னு சொல்லி இப்போ நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்ட்டு இருக்காங்க. டேய், எம்புட்டு நாளாக டார்கெட் பண்ணுறாங்க, அதை கண்டுபிடிச்சியா? எங்கே லூப் ஹோல் அதை கண்டுபிடிச்சியா அப்படின்னா அதெல்லாம் சைலண்ட்டு. கண்டுபிடிச்சிருக்கோம், ரஷ்யா இந்த தப்பை செய்யுது அப்படின்ட்டு இருக்காங்க. ரஷ்யா தான் முழு நேரமாக நாங்கள் கண்காணிச்சுக்கிட்டு தானே இருக்கோம், எப்போ வேணாலும் தூக்கி போட்டு மிதிச்சு போடுவோம் அப்படின்னு தானே சொல்கிறாங்க. எடுத்த எடுப்புலையே பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற நாடுகளை அணு ஆயுதமே இல்லாத நாடாக மாற்றிடுவோம். எப்போ? 24 மணி நேரத்தில் மாற்றிடுவோம். அதுக்கப்புறம் எங்களோட முழு தாக்குதலை இந்த நாடுகள் சந்திக்க வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லி 2 வருஷம் ஆகிப்போச்சு. அப்போ திட்டங்கள் இல்லாமல் சொல்லியிருப்பார்களா? திட்டங்களே இல்லாட்டி இந்த 2 வருஷத்துல திட்டங்கள் தீட்டியிருப்பார்கள்ல. அவ்வளவு ஒரு வீக் ஜோன்ல பிரிட்டன் நின்றுக்கிட்டு இஷ்டத்துக்கு வாய் பேசிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இவர்களோட சப்மரைன்கள் பூரா கண்காணிக்கப்படுது, நடமாட்டங்கள் ட்ரேஸ் பண்ணப்படுது. அதே சமயம் ஒரு பெரும் தாக்குதலில் ஈடுபடுமா அப்படின்னு கேட்டால், சப்மரைன்களை எப்படியாச்சும் டெக்னிக்கல் ஃபால்ட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறதா ரஷ்யாவோட திட்டமிடலாக இருக்குது. இதன் மூலியமா கணிசமாக ஆட்டோமேட்டிக்காக சர்வேலன்ஸில் இருக்கிறது எக்யூப்மெண்ட்டு டிஃபால்ட்டாக முழுகி போச்சுங்கிற தியரிக்குள்ளே ஓடுற அளவுக்கு அதை அச்சுறுத்த ஆரம்பிச்சிட்டார்கள். அந்த அளவுக்கு ஒரு டேஞ்சர் ஜோனை ரஷ்யா கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. அதனால தான் பிரிட்டன் இவ்வளவு தூரம் அலறுது. இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஊர் பூரா வம்பிழுக்கக்கூடிய பிரிட்டன் முக்கியமான இடத்துல சிக்கிச்சு. அந்த முக்கியமான இடம் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. பெரிய அளவுல எல்லா நாடுகளும் அந்த கிரீன் ஜோனை நோக்கி நகர்றோம் நகர்றோம் நகர்ந்தது இப்போ இன்னொரு விதமான த்ரெட்டை கிரியேட் பண்ணி விட்டுருச்சு. அதில் பிரிட்டனுக்கு என்ன அப்படின்னா, அவர்கள் பெரிய அளவுல எனர்ஜி சப்ளையை நார்வேல இருந்து தான் இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கார்கள். அதுவும் சிங்கிள் பைப்பில். எவ்வளவு அப்படின்னா பிரிட்டனோட தேவையில 50%க்கும் அதிகமானது இப்போ அந்த ஒரு பைப் லைனை டிபெண்ட் பண்ணியே தான் இருக்கு. இதுக்கு மெயினான காரணம் என்ன அப்படின்னா ஒன்னே ஒன்று தான், நிலக்கரி பிளான்ட்டுகளை ஷட் டவுன் பண்ணிட்டார்கள். அடுத்த கட்டமாக நியூக்ளியர் பிளான்ட்டும் ஷட் டவுனை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இதை ரெண்டையும் விட்டதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறது என்ன? சோலாரு, விண்டு தான். அதுலேயே முழுசாக எல்லாத்தையும் சாதிச்சிட முடியுமா அப்படின்னு கேட்டால் சாதிக்க முடியாது அப்படிங்கிறதான். ஒருவேளை இந்த பைப் லைன் டிஸ்டர்ப் ஆனால் என்ன ஆகும்? இந்த பைப் லைன் டிஸ்டர்ப் ஆனால் என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக ஃப்ளோட்டிங் ஸ்டேஷன் போடணும், ஃப்ளோட்டிங் ஸ்டேஷனை மெயின்டைன் பண்ணணும். முதல்ல ஃப்ளோட்டிங் ஸ்டேஷனுக்கு எல்என்ஜியை இம்போர்ட் பண்ணணும். இந்த மாதிரி 1000 பிரச்சனைகளை பிரிட்டன் சந்திக்கணும். 1000 பிரச்சனைகளை குறுகிய காலத்துக்குள்ள தீர்வை கொடுத்துடணும். தீர்வை கொடுத்ததுக்கப்புறம் நீண்ட காலத்துக்கு பொருளாதார ரீதியில போராட்டம் அப்படிங்கிறது இருக்கும். இப்பவே பிரிட்டன்ல கொள்ள பயலுக ரோட்ல வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் பிரிட்டன் நினைச்சு கூட பார்க்க முடியாது. இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்கு. ரஷ்யா ஒரு யுத்தமா எடுத்துட்டு போறது ஒரு ஆப்ஷன். அதை தாண்டி அமெரிக்கா கூட இருந்த பனிப்போரை அப்படியே பிரிட்டனுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம செத்தோம் அப்படிங்கிறதான் அங்க உள்ள வல்லுநர்களோட கருத்து. காரணம், இதை எதிர்க்கிறக்குள்ள நமக்கு போதும் போதும்னு ஆகி போயிடும். ரவுண்ட் the clock அவர்கள் நம்மளை நோக்கி ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சார்கள் அப்படின்னா கூட ஒரு பையன் இன்னைக்கு நிலைமைக்கு துணைக்கு வர மாட்டான். எப்படி நம்ம தப்பிக்க போறோம் அப்படிங்கிறது $1 மில்லியன் கேள்வி அப்படின்னு அவர்களே சொல்லிட்டார்கள். இந்த அளவுக்கு பயம் இருக்குல்ல, இந்த அளவு ஒரு வீக்கேஜ் ஜோன்ல தான் பிரிட்டன் உட்கார்ந்துகிட்டு இருக்கு. உட்கார்ந்துகிட்டு தான் ஊர் பூரா அமெரிக்கா போகும்போது அவன் 2 விமானம் தாங்கி கப்பலை அனுப்புவான். அதில் ரொட்டேஷன் முறையில் பண்ணுவாங்க. அதுக்கு பேரலராக எந்த லொக்கேஷனுக்கு அனுப்புனார்களோ அந்த லொக்கேஷனை சுற்றி உள்ள பேஸ்களில் கணிசமாக இராணுவ வீரர்களோட எண்ணிக்கையையும் கூட்டுவார்கள், உளவுத்துறை பிரசன்ஸையும் கூட்டுவார்கள். ராஜதந்திர ரீதியில் அங்கிட்ட ஒரு சொல்லட்டி அடிப்பாங்க அந்த பகுதியில். ஆனால் கூடவே பிரிட்டன் ஒரே ஒரு விமானம் தாங்கி கப்பலை அனுப்பிச்சிட்டு ஊர் பூரா ஏதோ அதோட ஒட்டுமொத்த ப்ராசஸை இவர்கள் தோளில் வச்சு இயக்குற மாதிரி சீனை போட்டுக்கிட்டு இருப்பார்கள். அதோட விளைவு தான் இப்போ மாட்டிக்கிட்டு தவிக்கிறார்கள் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. பிரிட்டன் தவிக்கிறது ஒரு வகையில நமக்கு கொண்டாட்டம் தான். ஏன் தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.